Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்க Shiva textiles தாங்க. இப்போ சம்மரெல்லாம் வரப்போகுதுனால நிறைய பேருக்கெல்லாம் வந்து காட்டன் சாரீஸ் எல்லாம் தேடிட்டு இருப்பீங்க. நம்ம ஊர் பேர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், கோவைங்க. அப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோவை காட்டன் சாரீஸுங்க. எல்லாமே வந்து கோவை காட்டன் சாரீஸ் தாங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து வெறும் செவன் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் தாங்க. ஒவ்வொரு சாரியும் சூப்பர் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு லைட் ஷேட் வேணும்னா லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேட் வேணும்னா டார்க் ஷேடும் இருக்குங்க. இது வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் அழகாக இருக்குங்க. எல்லாமே வந்து கோவை காட்டன் சாரீஸ் தாங்க. நீங்களே பாருங்கள்.
இது நல்ல ஒரு pink shade with dark pink கலரில் ஒரு டார்க் லாவெண்டர் ஷேட் மாதிரி இதோட பல்லு கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸ்க்கும் பார்டர் வந்து குட்டியாக தான் இருக்குங்க. செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. நம்ம பார்த்துட்ருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு கோவை காட்டன் சாரீஸ் தாங்க. அதில் வந்து செக்கர் டிசைன்ஸும் இருக்குது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. டார்க் ஷேட்ஸ், லைட் ஷேட்ஸ் எல்லாமே இருக்குங்க.
இந்த saree collections எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.